இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله. اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم ابدله دارا خيرا من داره وابدله زوجا خيرا من زوجه. கமால் ஹாஜியார் அல்லாஹ் மக்ஃபிரத் செய்வானாக, அவங்களுடைய கபரை பிரகாசமாக்குவானாக, அவங்க கபரை விசாலமாக்குவானாக, அவங்களுடைய நீண்ட நெடிய பயணத்தை அல்லாஹ் லேசாக்குவானாக. உண்மையிலேயே ஒரு பெரிய தியாகி, தியாகத்துக்கு ஒரு முன் உதாரணம். தன்னை அர்ப்பணித்து சமுதாயத்தை உருவாக்கிய ஒரு தியாகி. யாரையும் பொருட்படுத்தாமல், யார் போற்றினாலும் சரி, யார் தூற்றினாலும் சரி, போற்றல் தூற்றல் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அல்லாஹுடைய பொருத்தத்துக்காகவே பாடுபட்டவர். அதை விட ஒரு சிறந்த ஆளுமை, சரி, சிறந்த வழிகாட்டி, எடுத்த முடிவில் ரொம்ப நிலை குலையாமல் அந்த மலை போல நின்று சாதித்தவர். எது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஜமாத் கிளம்பணுமா கிளம்பிடணும். எப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுத்தாங்க, எடுத்தால் மாற மாட்டாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தன்மை அல்லாஹ் கொடுத்திருந்தான். நிசாமுத்தீன் மேலே ஒரு தனிப்பட்ட அன்பு, தனிப்பட்ட ஒரு காதல். அது ஹாஜியார் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த புதிய கட்டடம் கட்டினாங்களே, சொல்லுவாங்க, நான் மூட்டை தூக்கிட்டு போனேன் மேலே, நான் சிமெண்ட் மூட்டையை தூக்கிட்டு போனேன், நானே தூக்கி தூக்கி போய் கொண்டு போய் அதை கட்டினேன். அவ்வளோ பிரியமாக அதை கட்டினாங்க. அல்லாஹ் அவங்களுடைய கடைசி சஃபரையும் நிசாமுத்தீனாவே அல்லாஹ் ஆக்கி வச்சுட்டான். நிசாமுத்தீன் வந்தாங்க. நாங்கள்லாம் கேட்டோம், ஹைசாப் இந்த நான் மே மூணு நாலு அஞ்சு ஆறு ஹைசாப் உடம்பு சரியில்லையே, எப்படி வந்தீங்க? சொன்னாங்க, ஆமாம், இல்லை எனக்கு போவேணான்னு சொன்னாங்க. ஆனால் என்ன என்னால் வராமல் இருக்க முடியல. தமிழ்நாட்டுடைய ஜோடு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ பிரச்சனைகளுக்கு பிறகு எல்லாம் நடத்துகிறான் என்று அந்த இயலாத நிலையில் எப்போவுமே ஆல் இண்டியாவுக்கு வந்தால் கூட ஹோட்டலில் தங்குவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஹாய் சாபு இதில் தங்கிட்டாங்க, மர்க்கஸ்லேயே தங்கிட்டாங்க. மர்க்கஸுக்குள்ளே தங்கி இருந்து மூணு நாள் அங்கேயே இருந்து எங்கள் கூடயே சாப்பிட்டாங்க, எங்கள் கூடயே தூங்கினாங்க. மஷூராக்களுக்கு வந்தாங்க, மஷூராக்களை கலந்துக்கிட்டாங்க. ஹஸ்ரத்ஜி மகனார் மௌலானா முகமது யூசுப் சாப் நாள் வரகாத்தும் அவங்களும் ஹஸ்ரத் ஹாய் சாப் வந்து செஞ்சுட்டு போனாங்க. என்ன ஹஸ்ரத்ஜி எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஹஸ்ரத்ஜி கூட உட்காந்து சாப்பிட்டாங்க.
இரவு சாப்பாட்டுக்கு கீழே இறங்கி வந்தாங்க. ஹசரத்ஜி கூட உட்காந்து சாப்பிட்டாங்க. ஹசரத்ஜி அவர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளோவெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருந்தது. நான் கூட சொன்னேன், அல்லாஹ் ஆயிஷாவுக்கு இன்னொரு இருபது வருஷம் வருஷம் அல்லாஹ் அவர் வாழ வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆளுமை நமக்கு ரொம்ப தேவை. பார்த்து உண்மையிலே உள்ளம் பூரிப்படைஞ்சது. இன்றைக்கி காலையில் செய்தி வந்துச்சு, என்னால் நம்பவே முடியல. மகனார் ஃபைசல் ஹாஜியாருக்கு நான் ஃபோன் பண்ணேன். அண்ணா சொன்னாங்க, ஆமாம், அழுதாங்க, ஃபஜர் தொழுதாங்க அத்தா. ஃபஜர் பிறகு க்ரீன் டீ சாப்பிட்டாங்க, பிஸ்கெட் சாப்பிட்டாங்க, கொஞ்சம் லேசாக படுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் ஈமானோட கலிமாவோட அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை இழந்து வாடக்கூடிய அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் அல்லாஹ் சபரே ஜமீலை அல்லாஹ் தருவானாக. ஹாஜியாருக்கு அல்லாஹ் ஜன்னத் ஃபிர்தௌஸி நசீபாக்குவானாக. குறிப்பாக அவங்களுடைய இழப்பை தாங்க முடியாத இந்த தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டுடைய சாத்திகள், அல்லாஹ் இவங்களுக்கு அதற்கான சிறந்த பகரத்தை, ஒரு சிறந்த ஆளுமையை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.